இஸ்லாம்
தொழுகை நமாஸ் இஸ்லாத்தில் இருக்கா நபி வழியா?
தஸ்பீ தொழுகை. சரி, சகோதரி அவங்க தஸ்பீ தொழுகை சம்பந்தமா கேள்வி எழுப்புறாங்க. அது இஸ்லாத்தில் இருக்கா, நபி வழியா? அதுதான் அந்த கேள்வி. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையும் நாம் ஒரு வணக்க வழிபாட்டை செய்கிறதா இருந்தால் ரசூல்லா நமக்கு சொல்லணும். ஏன்னா நபிகள் நாயகம் அவங்க இறை தூதராக நியமிக்கப்பட்டது அல்லாஹ்வை நம்ம எப்படி வணங்கணும், இறைவனத்தில் எப்படி நெருக்கம் பெறணும், எப்படி நம்ம தொழுகணும், என்னென்ன வழிபாடுகள் செய்யணும், அதை எப்படி செய்யணுங்கிறத சொல்வதுதான் இறை தூதரின் மிக முக்கியமான பணி. அப்ப நபிகள் நாயகம் நமக்கு ஒரு உத்தரவு ஸ்ட்ரிக்டா போடுறாங்க. என்ன போடுறாங்க? மன் அமில அமலன் லைச அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நான் உத்தரவிடாத ஒரு அமலை யார் செய்வாரோ அது அல்லாஹ்வால் நிராகரிக்கப்பட்டுவிடும், அல்லாஹ் அதை ஏற்றுக்க மாட்டான், அது மறுக்கப்பட்டுவிடும். இது நபிகள் நாயகம் நமக்கு சொல்றாங்க. அப்ப அமல் என்று சொல்லி வழிபாடு, அமல்னா தானே வழிபாடு தானே, வழிபாடு வணக்கம்னு சொல்லி நாம ஒன்றை செய்வதா இருந்தா ரசூல்லா நமக்கு உத்தரவு போட்டிருக்கணும், ரசூல்லா நமக்கு அனுமதித்திருக்கணும். நபிகள் நாயகம் உத்தரவு போடாத அனுமதிக்காத ஒன்றை நாம வழிபாடு என்று சொல்லி செய்தாலும் அது வழிபாடு அல்ல, அது வணக்கமா மாறாது. இது அடிப்படை. இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாரு, நான் யாரிடத்துலயுமே பேசவே மாட்டேன், இது ஒரு வணக்கம்னு செய்யறாரு, அது வணக்கமா மாறுமா? பேசாம இருக்கிறதுனால அவருக்கு சில நன்மைகள் அமையலாம், அவர் வாயை கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால சில நன்மை அவருக்கு அமையும்ல. அதை தாண்டி என்ன பேச மாட்டேன்னா பொய் பேச மாட்டாரு, புறம் பேச மாட்டாரு, அப்படியான சில நன்மைகளை தாண்டி அது ஒரு வணக்கமா மாறுமா? வணக்கம் இல்லை. ஏன்? நபிகள் நாயகம் அப்படிப்பட்ட ஒரு வணக்கத்தை நமக்கு சொல்லித்தரல. பேசவே மாட்டேன் என்பது ஒரு வணக்கமா மாறாது. சிலர் என்ன செய்யறாரு, சிலர் இப்படி சொல்றாரு, நான் வந்து நடந்தே காபத்துல்லாவுக்கு போக போறேன், என்ன நானே நான் கஷ்டப்படுத்த போறேன் அப்படிங்கிறார். இதெல்லாம் பிற மதங்கள்ல உள்ளது. பிற மதங்கள்ல உள்ளதை பார்த்து அவங்க மதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவங்க செய்யறாங்க, அது தனி. இஸ்லாத்துல இருந்து கொண்டு நாம செய்வதா இருந்தா நமக்கு சொல்லப்பட்டிருக்கணும்ல. இவங்க என்ன செய்யறாங்கன்னா பிற மத சகோதரர்களை பார்த்து அவங்க மதத்துல அவங்க வழிபாட்டுல உள்ள ஒரு அம்சத்தை பார்த்து விட்டு நம்மளும் இது மாதிரி செய்வோம்னு தலையில தேங்காய் உடைக்கிறது. முஸ்லீம்னு சொல்லிக்கொண்டு தலையில நான் தேங்காய் உடைக்க போறேன். கேட்டா என்னப்பா ஏன்பா இல்ல வணக்கம், இது ஒரு வழிபாடு, இப்படி ரத்தம் சொட்ட சொட்ட நான் அல்லாஹ் வணங்க போறேன். ரத்தம் சொட்டுறது இருக்கட்டும், அல்லாஹ் சொன்னானா? உன் தலையில தேங்காய் உடனே அல்லாஹ் சொன்னானா, ரசூல்லா சொன்னாங்களா? இது ஒரு சிறந்த வணக்கமா இருந்திருந்தா நபி செஞ்சிருக்க மாட்டாங்களா? எந்த ஒரு வணக்க வழிபாட்டையும் நமக்கு முன்மாதிரி யார்? ரசூல்லா தானே. அவங்க தானே, அவங்கள விட சிறந்த முன்மாதிரி உண்டா? இறைவனை பயப்படுறதுல, இறைவனை வணங்குவதில் ரசூல்லாவை மிஞ்சிய ஒரு நபர் உண்டா? அப்ப அந்த நபிகள் நாயகம் செய்யாத ஒன்றையா நம்ம செய்ய போறோம், அது எப்படி இறைவனை நெருக்கத்திற்குரியதா இருக்கும்? அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் அதையெல்லாம் நமக்கு சொல்லித்தர, நான் சொன்னதை செய்யுங்கன்ட்டாங்க, நான் சொல்லாதது செஞ்சீங்கன்னா அது ஏற்கப்படாதுன்ட்டாங்க. இப்ப தஸ்பீ தொழுகைங்கிற பேர்ல நம்ம சமுதாயத்துல ஒரு தொழுகை தொழப்படுது. என்ன செய்வாங்கன்னா 2 ரக்கா தொழுவாங்க, அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிடுவாங்க, தஸ்பீ சொல்ல வேண்டியது, ஒரு சூறா ஓத வேண்டியது, ருக்குவுல மறுபடியும் தஸ்பீ, நிலையில தஸ்பீஹ், சஜிதாவில் அதே தஸ்பீஹ். அப்ப அந்த தஸ்பீகை மொத்தமா 300 தடவை சொல்லணும் அப்படின்னு ஒரு எண்ணிக்கையை வரையறுத்து கொண்டு அதுக்கு பேர் தஸ்பீஹ் தொழுகை. இந்த தொழுகை தொழ வேண்டும் என்று சமுதாயத்தில் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இது மார்க்கத்தில் உண்டான இல்லை. தஸ்பீஹ் தொழுகை என்கிற ஒன்றை நபிகள் நாயகம் அவர்கள் தொழுதார்கள் என்றோ நபிகள் நாயகம் அங்கீகரித்தார்கள் என்றோ ஆதாரப்பூர்வமான நபிமொழிகள் எதுவுமே இல்லை. பலவீனமான செய்திகள் இருக்கு, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் இருக்கு. இப்ப நம்ம இஸ்லாத்துல ஒண்ணு அத்தாரிட்டியா நம்ம எடுக்கிறதா இருந்தால் ஆதாரப்பூர்வமான செய்தியை அடிப்படையாக கொண்டுதான் நம்ம ஒவ்வொரு வணக்க வழிபாட்டையும் செய்ய வேண்டுமே தவிர, ரசூல்லா பேர்ல சொல்லப்பட்டிருக்கும், ஆனா அது பலவீனமா இருக்கும்னா அந்த பலவீனமான செய்தினா என்னன்னு சொன்னா ரசூல்லா சொன்னதா இருக்கும். அதுல ஏதாவது ஒரு நபர் வந்து நினைவாற்றல் இல்லாதவரா இருப்பார், மோசமான நினைவாற்றல் உள்ளவரா இருப்பார். அப்படி ஒருவர் இடம்பெற்று விட்டாலும் அந்த செய்தி பலவீனமான செய்தி. பலவீனமான செய்தியை கொண்டு நாம் அமல் செய்யக்கூடாது என்று ஹதீஸ்கலை விதியிலேயே சொல்லப்பட்டிருக்கு. பலவீனமான செய்தியை கொண்டு என்ன செய்யக்கூடாது? அதை நம்ம அமல்படுத்தக்கூடாது, அதை கொண்டு ஒரு சட்டம் சொல்லக்கூடாது, அதை கொண்டு ஒரு வழிபாட்டை மக்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு ஹதீஸ்கலை விதியிலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பலவீனமான செய்தியை வைத்துக் கொண்டு சட்டம் சொல்லக்கூடாது என்றால் இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை வச்சுக்கிட்டு சொல்லலாமா? ரசூல்லா பேர்ல இட்டு கட்டுறது, ரசூல்லாவுடைய பேர்ல பொய்ய சொல்றது. நபிகள் நாயகம் தெளிவா சொன்னாங்க, மண் கதப அலைய முத்த அம்மிதன் ஃபல்யத்தபவ்வா மக்காதஹு மினன் நார். யார் என் மீது வேண்டுமென்றே பொய் சொல்கிறாரோ அவர் தம்முடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். என் மேல பொய் சொன்னா உனக்கு நரகம்னு கண்டிச்சிருக்கும் போது அப்படி சொல்லப்பட்ட பொய்யான செய்திகளின் மீது அடிப்படையாக வச்சு நம்ம எப்படி சட்டம் சொல்ல இயலும்? சொல்லக்கூடாது. அப்ப தஸ்பீஹ் தொழுகை என்பது அப்படி ஒரு தொழுகையை ரசூல்லா தொழுதார்கள் என்றோ அங்கீகரித்தார்கள் என்றோ ஆதாரப்பூர்வமான நபிமொழிகள்ல இல்லை. பலவீனமான செய்திகளையும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள்லையும் தான் இருக்கு. அதை வைத்து மக்களுக்கு நம்ம சட்டம் சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது. பலவீனமான செய்தின்னு சொல்லிட்டாலே என்னன்னா அது ஒரு சந்தேகம். இட்டுக்கட்டப்பட்ட செய்தின்னு சொன்னா அது பொய் என்பது டிக்ளேர். பொய்ன்னு டிக்ளேர் பண்ணப்பட்ட ஒன்றை வச்சுக்கிட்டு நம்ம சொல்ல முடியுமா? சந்தேகத்துக்குரிய ஒன்றை வைத்து நம்ம வழிபாடு செய்யலாமா? அப்ப தஸ்பீஹ் தொழுகை இஸ்லாத்துல இல்லை, அதை தொழக்கூடாது என்பதுதான் மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு.